Welcome to five minute videos. இப்போ நாம வாழ்ந்து வரக்கூடிய modern லைஃப்ன்றது நமக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகளை நமக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருக்கு. அப்படி இந்த modern லைஃப் மூலமா இப்போ அதிகமாயிட்டு வர்ற சில பிரச்சனைகளை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்போ நாம இருக்க ஒர்க் கல்ச்சர்ல ஆரம்பிச்சு பல விஷயங்கள் நம்மள ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலுக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்கு. செடன்டரி லைஃப் ஸ்டைல்ல என்னன்னா, ரொம்ப நேரத்துக்கு ஒரே இடத்துல உட்காந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு குறிப்பிடுறாங்க. இதனால நமக்கே தெரியாம ஒரு சுறுசுறுப்பில்லாத லேசியான ஒரு சைக்கிளுக்குள்ள நாம மாட்டிக்கிட்டோம்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிறது கண்டிப்பா நம்மளோட உடல் நலத்துக்கு, அதுவும் குறிப்பா நம்மளோட இதயத்துக்கு நல்லதே கிடையாதான். சமீபத்துல நடத்தப்பட்ட சில ஸ்டடிஸ் படி யாரெல்லாம் ஒரு ப்ரொலாங்டு பீரியடுக்கு ஒரே இடத்துல உட்காந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டுமே செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான சான்சஸ் அதிகமா இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இந்த பிரச்சனை வெறுமனே லேசியா இருக்கவங்களுக்கு மட்டும் கிடையாது, அடிக்கடி எக்ஸசைஸ் பண்ற நபர்கள்லயுமே இந்த ஒரு பிரச்சனை இருக்காம். அதாவது ஒருத்தர் அடிக்கடி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அவரு ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்தா அவருக்கும் இந்த பிரச்சனை ஏற்பட சாத்தியங்கள் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. இது வெறுமனே உட்கார்ந்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு மட்டுமே கிடையாது. யாரெல்லாம் ஒரே மாதிரியான வேலையை பல மணி நேரங்கள் எந்த விதமான உடல் அசைவுகளும் பெருசா இல்லாம செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளால பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்காம். கடந்த சில பத்தாண்டுகளாவே உலகம் முழுக்க இருக்க மக்கள் ப்ராசஸ்டு ஃபுட்டை பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கை பெரிய அளவுல அதிகமாயிருக்கு. இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடனடியா தெரியாதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமா அதோட எஃபெக்டை இப்போ உலகம் உணர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டா நம்ம பயன்படுத்தக்கூடிய இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்ல ஆரம்பிச்சு பேக்கெட் பண்ணி வர்ற ஸ்நாக் ஐட்டம்ஸ்னு பல விஷயங்களை இதுக்கு உதாரணமா சொல்லலாம். ஏன்னா இவையெல்லாம் தயாரிக்கப்பட்ட உடனே நம்மளோட கைகளுக்கு கிடைக்கிறது கிடையாது. கண்டிப்பா ஃபேக்டரியில இது மேனுஃபேக்சர் ஆகி நம்மளோட கைகளுக்கு கிடைக்க சில நாட்கள் இடைவெளியாது இருக்கும். அந்த டைம்ல இந்த உணவு வகைகள் கெட்டு போகாம இருக்கவும் அதோட சுவை மாறாம இருக்கவும் சுகர்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை இதோட ஆட் பண்ணி தான் ப்ரிசர்வ் பண்ணுவாங்க. அண்ட் இதையெல்லாம் சாப்பிடுவது கண்டிப்பா நமக்கு நல்லதே கிடையாது. அண்ட் ஒரு ப்ரொலாங் பீரியடுக்கு இதை நாம பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு டைப் டூ டயபெட்டிஸ்ல ஆரம்பிச்சு நிறையவே ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரூஃபா இப்போ உலகம் பூரா அதிகமாயிட்டு வர்ற பல்வேறு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் செய்ய குறிப்பிடலாம். ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் எனர்ஜி ட்ரிங்க்ன்றது இந்தியா மாதிரியான நாட்டில் ரொம்ப பெரிய அளவுல எல்லாம் பிரபலமாக கிடையாது. ஆனா இப்போ பல நிறுவனங்கள் இந்த எனர்ஜி ட்ரிங்கை விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் குறிப்பா ஒரு முப்பது ரூபா ரேஞ்சிலலாம் இப்போ நம்மளால ஒரு எனர்ஜி ட்ரிங்கை வாங்கிட முடியும்.
எஸ், நான் சொல்றது அந்த கொடுக்க பத்தி தான். சரி, இந்த மாதிரியான எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் நமக்கு நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதுல ஹை அமௌண்ட் ஆஃப் கெஃபைனை கலந்துருப்பாங்க. அதாவது காஃபில இருக்க அதே மேட்டர் தான், அதை மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி இந்த மாதிரியான எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ல அதிகப்படியா யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதன் மூலமா ஒரு ஷார்ட் பீரியடுக்கு நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் கிடைச்சாலும் லாங் ரன்ல பார்க்கும்போது இது நமக்கு கண்டிப்பா பல்வேறு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். ஏன்னா கெஃபைனை அதிகமா ஒருத்தர் எடுத்துக்கிறது மூலமா இன்சோம்னியாவில் ஆரம்பிச்சு பல பிரச்சனைகள் ஏற்படும். ஏன் அதிகப்படியா எனர்ஜி ட்ரிங்கை குடிச்ச சில பாடி பில்டர்ஸ் இறந்து போன நிகழ்வுகள் எல்லாம் கூட கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கு. இந்த கெஃபைன்ன்றது இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ல மட்டுமே கிடையாது. நாம குடிக்கிற காஃபி, சாக்லேட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சில குறிப்பிட்ட வகை மருந்துகள் வரைக்குமே இந்த கஃபைனை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் இந்த modern வேர்ல்ட்ல நமக்கு நாமே தேடிக்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு தான் சொல்லணும். பிளாஸ்டிக் சர்ஜரின்றது இங்க ரொம்ப வருஷமா இருந்துட்டு வர்ற ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர் தான். போர்ல அடிபட்டதால ஒருத்தருக்கு ஏற்பட்ட டிஃபார்மேஷன்ஸை சரி செய்வதற்கும், ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டி அதனால ஏற்படக்கூடிய டிஃபார்மேஷன்ஸை சரி செய்வதற்கும், ஏன் பிறப்பின் போதே ஏற்பட்ட டிஃபார்மேஷன்ஸை சரி செய்வதற்கும் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரின்ற ஒரு ப்ரொசீஜரை ரொம்ப காலமா இங்க பயன்படுத்திட்டு வரோம் தான். ஆனா இப்பவும் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அதே மாதிரியா தான் இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது. இந்த ஃபீல்டு ரொம்ப பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. தற்போதைய நிலையில இது ஒரு பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரின்னு குறிப்பிடுறாங்க. அண்ட் இனி வரும் காலங்கள்ல இந்த அளவுன்றது இன்னுமே அதிகமாகும்னு தான் சொல்றாங்க. இப்போ கரண்ட்ல இருக்க பிளாஸ்டிக் சர்ஜரி ப்ரொசீஜர்ஸை வச்சு ஒருத்தரோட முகத்தையும் அவங்களோட உடல் அமைப்பையும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா மாத்திக்க முடியும். அவங்க நினைச்ச மாதிரி ஒருத்தரால இப்படி மாறிக்க முடியும்னாலும் அதுக்கு ஒரு பெரிய பொருட்செலவும் தேவைப்படும். சரி, இதனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தா நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த ப்ரொசீஜரை செஞ்சுக்கிறவங்களுக்கு இதனால நிறையவே ரிஸ்க் இருப்பதா தான் சொல்றாங்க. சில பிளாஸ்டிக் சர்ஜரி ப்ரொசீஜர்ஸ் மட்டும் தப்பா போச்சுன்னா அவங்களோட உயிரே கூட போக வாய்ப்புகள் இருக்குதான். அடுத்த விஷயம் இன்டர்நெட் அடிக்ஷன். நாம நமக்கே தெரியாம ஒரு நாள்ல சில மணி நேரங்களையாவது இன்டர்நெட்ல சாதாரணமா செலவு பண்ணிடுறோம். அது யூடியூப்ல வீடியோஸ் பார்க்கறதுல ஆரம்பிச்சு social media வை வெறுமனே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, ஏன் சும்மா இன்டர்நெட்டை சர்ஃப் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு இப்போ நம்மளோட ஸ்கிரீன் டைம்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதனால நம்மளோட ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் பத்தியெல்லாம் நான் சொல்ல வரல, ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தான். ஆனா இதை தாண்டி வேற ஒரு பிரச்சனை இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு வருவதா சொல்றாங்க. அதுதான் சோசியல் ஐசோலேஷன். என்னதான் இன்டர்நெட் மூலமா நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தரோட கனெக்ட் ஆகி அவங்க கூட பழக முடியுன்ற ஒரு விஷயம் இருந்தாலும் நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தே இப்போ நாம கொஞ்சம் கொஞ்சமா ஐசோலேட் ஆகிட்டு வரோம்னு குறிப்பிடுறாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கிட்ட இருந்து நமக்கு தெரியாமலேயே நாம விலகி வந்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. இப்படி விலகி வந்துட்டு இருக்கிறது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து மட்டும் கிடையாது, ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸே நம்மளை விட்டு விலகி போக ஆரம்பிக்கிறாங்களாம்.
சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கம்பாரிசன்றது ஒரு குறிப்பிட்ட லெவலோட நின்றுடும். சில விஷயங்களெல்லாம் நம்மளோட கவனத்துக்கு கூட வராது. ஆனா எப்போ இன்டர்நெட் பிரபலமாக ஆரம்பிச்சதோ, அதுவும் குறிப்பா எப்போ எல்லாரோட கையிலையும் மொபைல் போன்ஸ் வந்து நம்ம social media வை ஃப்ரீக்குவெண்டா ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்ப இருந்தே இந்த கம்பாரிசன்ற விஷயம் நமக்குள்ளேயே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதாவது வெளியில இருந்த ஒரு நபர் நம்மளையும் இன்னொருத்தரையும் கம்பேர் பண்றது போய் இப்போ நம்மளே இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இந்த கம்பேரிசன் நமக்குள்ளேயே வந்ததுக்கு ஒரு முக்கியமான விஷயம் social media வில் ட்ரெண்ட் ஆகக்கூடிய சில விஷயங்கள் தான். உதாரணத்துக்கு ஒரு டிராவல் பிளாகர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவர் இந்தியா முழுக்க சுத்தியோ இல்ல உலகத்தோட பல நாடுகளுக்கு போயோ வீடியோஸை மேக் பண்ணி அவரோட social media ஹேண்டில்ஸ்ல போடுறாரு. இதன் மூலமா அவருக்கு ஒரு ரெவென்யூ ஜெனரேட் ஆகி அவரு ஒரு குறிப்பிட்ட லைஃப் ஸ்டைல்குள்ள போயிடுவாரு. ஆனா அவரோட கண்டென்ட்டை பார்க்கறவங்களும் அதே மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலை பின்பற்றணும்னு நினைச்சு நிறையவே பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கிறாங்க தான், குறிப்பா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்ல. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கம்பேரிசன் தான். இந்த பிரச்சனையை கண்டிப்பா தீர்க்க முடியுமான்னு தெரியல. ஆனா இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள்ன்றது ரொம்ப மோசமானதா தான் இருக்கு. social medias நம்மளோட வாழ்க்கையை டாமினேட் பண்ண ஆரம்பிச்ச வாட்டி, அதுவும் ஷார்ட் வீடியோ ஃபார்மேட்ன்றது ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்ப்ளோர்ட் ஆன வாட்டி ஒருத்தரோட அட்டென்ஷன் ஸ்பேன் டிராஸ்டிக்கா கம்மியாக இருப்பதா குறிப்பிடுறாங்க. அதுவும் எந்த அளவுக்குன்னு தெரியுமா? வெறும் எட்டு செகண்டுக்கு தான் ஒரு ஆவரேஜ் பர்சன் ஒரு புது விஷயத்து மேல அவரோட அட்டென்ஷனை கொண்டு போறாராம். அதுக்கு மேல அவர் அந்த விஷயத்தை பார்க்க வைக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இப்போ மாறி போய் இருப்பதா சொல்றாங்க. இந்த ஒரு எட்டு செகண்ட் அட்டென்ஷன் ஸ்பேன் டைம்ன்றது சில வருடங்களுக்கு முன்னாடி எடுத்த ஸ்டாட்ஸை மையப்படுத்தி சொல்லப்படுறது தான். இப்போ ஜென்சியோட அட்டென்ஷன் ஸ்பேன் இன்னுமே கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இன்னும் சில வருடங்கள்ல வரப்போற ஜென் ஆல்பாவோட அட்டென்ஷன் ஸ்பேன் அதை விட கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா நல்ல விஷயமே கிடையாது. ஸோ இவை தான் இந்த modern வேர்ல்டில் நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மோசமானதாக மாறிக்கிட்டே இருக்குன்றதை பற்றின சில தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.